இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை 3 மடங்காக அதிகரிக்கும் அபாயம். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை 3 மடங்காக அதிகரிக்கும் என வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் ரூபாய்க்கு நிகரான டொலரின் பெறுமதி பாரிய அளவில் அதிகரித்துள்ளதுடன் வாகனங்களுக்கு விதிக்கப்படும் அதிக வரிகள், இறக்குமதி செய்யப்படும் நவீன வாகனங்களின் விலை உயர்வு உள்ளிட்ட காரணங்களினால் கடந்த 2020ஆம் ஆண்டை விட 3 மடங்கு அதிகமாக புதிய வாகனங்கள் விற்பனை செய்யப்படும் எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் கூறியுள்ளனர். ஜப்பானில் டொயோட்டா நிறுவனம் தயாரிக்கும் பஸ் ஒன்று கடந்த 2020ஆம் ஆண்டில் 70 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட போதிலும் அதன் புதிய விலை 2 கோடியாக இருக்கும் என்று இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து, சுற்றுலா போன்ற துறைகளில் பயன்படுத்தப்படும் வாகனங்களின் இறக்குமதிக்கு கடந்த 14ஆம் தேதி முதல் அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி அளிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயகா கடந்த பாராளுமன்ற அமர்வில் கூறியிருந்தார். இது தொடர்பாக அமைச்சரவை பத்திரம் ஜனவரி மாத நடுப்பகுதியில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அரச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுமதி கிடைத்தவுடன் தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான நடவடிக்கைகள் தொடங்கப்படும் எனவும் இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்துக்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அறிவித்து அமைச்சுக்களின் செயலாளர், மாகாண சபைகளின் பிரதம செயலாளர் உள்ளிட்ட அரச நிறுவனங்களுக்கு திரைசேரி செயலாளர் சுற்று நிறுவனம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுற்று நிருபம் திணைக்கள தலைவர்கள், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர், பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள், அரச வங்கிகள் மற்றும் அரசுடைமை நிறுவனங்களின் தலைவர்களுக்கு இந்த சுற்று நிருபம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடத்தக்கது. கடந்த 2ஆம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது எட்டப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய தங்களின் அதிகாரத்தின் கீழ் அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய முடியும் எனவும் அரச நிறுவன தலைவர்களுக்கு திரைசேரியின் செயலாளர் அறிவித்துள்ளார். நிறுவனத்தின் வாகன தேவையை மதிப்பிட்டு பயன்படுத்துவதற்கு சிக்கனமற்ற நிறுவனத்தின் பயன்பாட்டுக்கு தேவையற்ற வாகனங்களை அரசாங்கத்தின் பெறுகை நடைமுறைகளை பின்பற்றி விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுடன் விற்பனை நடவடிக்கை தொடர்பான தகவல்கள் நிதியில்லாத ஆதன முகாமைத்துவ முறையில் எதிர்வரும் மார்ச் 1ஆம் தேதிக்கு முன்னர் பதிவு செய்ய வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இஜைவு முறை குறியீட்டின் தலைப்பு 87.03 கீழ் வகைப்படுத்தப்பட்ட இயந்திர கொள்வனவு 1800 சிசியினை விஞ்சிய பெட்ரோல் வாகனங்கள், இயந்திர கொள்வனவு 2300 சிசியை விஞ்சிய டீசல் வாகனங்கள் சகலவற்றையும் விற்பனை செய்யுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் double cabs, single cabs, van, bus, lorry மற்றும் ட்ரக்குகள் என்பவை இதில் உள்ளடங்காது. இந்த வாகனங்களின் தொடர்புடைய விவரங்களின் பிரதிகளை ஒவ்வொரு நிறுவனமும் எதிர்வரும் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு முன்பர் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகன விற்பனை மூலம் கிடைக்கும் வருமானம் பதிவு செய்யப்படுதல் வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமட சைவ மாணவர் சபை நடாத்தும் மார்கழி பெருவிழா இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இதனையொட்டி வண்ணை வைத்தீஸ்வரா கோயிலில் வழிபாட்டை தொடர்ந்து பண்பாட்டு மையம் வரை யானைகள் மீது திருமுறைகள் நகர்வலம் கொண்டுவரப்பட்டு இதன்போது வடமாகாண ஆளுநர் பழனி ஆதீன குருமார், யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர், பேராசிரியர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து யாழ் பண்பாட்டு மையத்தில் அம்பலவாணர் அருள் வழிபாடு நடைபெற்று கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன.
வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல கொண்டும் கொடுத்தும் குடிகுடி இசைக்கார் செய்யும் குலாம் பூண்டு அண்டங்கலந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ள பொருள் வந்து உண்டு என்றும் இல்லா பொருள் என்றே. ஆத்தமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பம்
வாரார் தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு பொருதுமே.
எந்த எந்த சுற்றம் முற்றும் முகத்த முகாமும் மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அரனோ பார்வதி பதியே எல்லாருடைய சிவனே போற்றி. இன்பமேல் சூழ்க.
மேன்மைகொள் சைவ நீதி.
கைலமலையானே போற்றி போற்றி.
தமிழர்தம் வேதங்களாகி, தமிழர்தம் வேதங்களாகி, ஓதுவார் நாவிலே நாதங்களாகி, சொற்றமிழே பாடுக என்று சிற்றம்பலமுடையான் விரும்பி கேட்ட நற்றமிழ் வல்ல நாயன்மார்கள் நமக்கருளிய மந்திரங்களாய் மாமருந்தாய் சாகாமல் இருப்பதற்கும் உபாயங்களாய் தீயில் வேகாமல் இருந்த அதிசயங்களாய் திருநாரையூர் நம்பியாண்டார் நம்பி தொகுக்க இன்று யாழ்ப்பாணத்து பெருமக்கள் எல்லோரும் கூடி.
அரகர நம பார்வதி.
ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமே அருமறை சிவத்தின் மேலாக ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி ஓதியார் நிற்கும் தில்லை பொது நடம் போற்றி போற்றி.